ஸ்ரீ குருப்யோ நமஹ. எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழமானது மருத்துவ குணம் உள்ள ஒரு பழம். அதே மாதிரி ஆன்மீகத்துல தெய்வக்கனி அப்படின்னு சொல்லுவா. ஆன்மீகத்துல தெய்வங்களுக்கு உகந்த ஒரு பழம்னா அதுல எலுமிச்சை பழமும் சேர்ந்தது. அதுவும் அம்பாளுக்கு மிகவும் உகந்தது எலுமிச்சை பழம். நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏதோ தீய சக்திகள் இருக்கா மாதிரி இருக்கு, இல்லை எவ்வளவு உழைச்சாலும் வீட்டில் பைசா தங்க மாட்டேன்றது, ஒருத்தருக்கு நம்ம ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு மாத்திரி ஒருத்தர் தொடர்ந்து நோய் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு 2 எலுமிச்சை பழம் வாங்கி அம்பாளுடைய பாதத்தில் வச்சுட்டு அர்ச்சனையை பண்ணி அந்த அம்பாள் பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு பூஜை ரூமில் வச்சுட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அந்த எலுமிச்சை பழம் காஞ்ச உடனே அது கால் மிதிப்படாத இடத்துல போட்டுட்டு திருப்பியும் அதே மாதிரி அம்மன் கோவிலுக்கு போய் எலுமிச்சை பழத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சுன்னு வந்தோம்னா சௌக்கியமாக இருக்கும். அப்படி கோவிலுக்கு போய் எலுமிச்சை பழத்தை வச்சு கொண்டு வர முடியாதவா நம்மளுடைய பூஜை அறையில் தினந்தோறும் எலுமிச்சை பழம் எப்பவுமே பூஜை ரூமில் இருக்கா மாதிரி வச்சிருந்தாலே ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த எலுமிச்சை பழமானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட சக்திகள்லாம் அண்ட விடாமல் பார்த்துக்கும். அதனால தான் திருஷ்டி சுற்றி போடும்போது கூட எலுமிச்சை பழத்தை சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா ஒரு கெட்ட சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது எலுமிச்சை பழம். அதனால இந்த எலுமிச்சை பழத்தை வந்து அம்பாளுக்கு அதே மாதிரி நைவேத்தியம் பண்ணும்போது எலுமிச்சை பழ சாதம் மிகவும் உயர்ந்தது. பொதுவாகவே எலுமிச்சை பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்குள்ள இருக்கிற நோயெல்லாம் நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக சொல்லியிருக்கா. அதே மாதிரி ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. பூஜை ரூமில் வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணினோம்னா அவ்வளோ ஒரு கெட்ட சக்திகளை நிவர்த்தி செஞ்சு நம்மளுக்கு ஒரு நல்ல சக்தி, குட் வைப்ரேஷனை தரக்கூடியது எலுமிச்சை பழம். அதனால எல்லாரும் இந்த எலுமிச்சை பிரார்த்தனையை பண்ணிட்டு சௌக்கியமா இருக்கணும். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.